ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க, எனக்கு செடியோட அப்டேட்ஸ் பார்த்துட்டு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்கணும். அது என்னென்னு பார்ப்போம். செடியோட அப்டேட் பார்ப்போம். பாருங்கள் விவர்ஸ், இந்த காராமணி கொடி சிகப்பாக வெள்ளையான்னு தெரில, நல்லா செழிம்பாக வருது. என்ன இதுக்கு என்ன செய்யணும்? கம்பு கட்டி விடணும். நல்லா இது கேரை இது அது என்னது முள்ளங்கி வந்துடுச்சு விவர்ஸ். கீழே வெள்ளையாக தெரியுது. இந்த பாருங்க, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் முள்ளங்கி வைக்கிறேன். அப்படியே மேலே கூடி முள்ளங்கி தெரிய ஆரம்பிக்காது. எவ்வளோ நாளையில் ஹார்வெஸ்ட் பண்ணணும் என்னன்னு எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நேற்று வீடியோ போட முடியல விவர்ஸ், செல்லு கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுச்சுன்னு போடலை. அதான் இன்றைக்கி போடுவோம் அப்படின்ட்டு. இந்த வாடாமல்லிலாம் எடுத்து வச்சிருந்தல விவர்ஸ், அதை எடுத்து அங்கிட்டு தரையில் ஊனி விட்டுட்டேன். பெரியதாக இருந்ததை ஒன்று தரையில் ஊனியிருக்கு. இன்னும் ஒரு செடியை இந்த தொட்டியில் ஊனி வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று இந்த ஓரத்தில் ஊனியிருக்கேன் பாருங்கள் விவர்ஸ். இப்போ தான் அதில் பூ வரப்போகிறாங்க. இல்லை நான் தீக்கலன்னு சின்ன கண்ணாக வச்சேன், எவ்வளோ பெருசாக வந்துச்சுன்னு பாருங்கள். நல்லா படர்ந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி இங்கிட்டும் கீழே தரையிலையும் ஒரு எலுமிச்சங்கன்னுலாம் வருது விவர்ஸ். நம்ம அந்த தண்ணியை ஊற்றுறோம்ல, அதனால் அந்த த இது வருது. இந்த பீக்கங்காய் கொடி அப்படியே உயர போயிட்டாங்க. கொய்யா மரத்தை போய் பிடிச்சிட்டாங்க. முருங்கை மரத்தில் போய் கொய்யா மரத்தில் போயிடுச்சு பாருங்க. ரொம்ப ஸ்பீடாக போகுது. அன்றைக்கி பஞ்சகாவியை ஊற்றினோம்ல, அதுக்கப்புறம் என்ன பண்ணி விட்டேன், மண்புழு உரம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டு விட்டேன் எல்லா செடிக்குமே. அதனால் எல்லா செடியுமே நல்லா என்ன செஞ்சிட்ருக்காங்க, நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனாக வரும். இது நல்லா பருத்துக்கிட்டே வர்ற மிளகாயும் எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டும் பாருங்கள், இது மிளகா நாத்தா என்னன்னு தெரில விவர்ஸ். ஒருவேளை கொடை மிளகாயா இருக்குமா என்னன்னு தெரில. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். தனியாக எடுத்து வைக்கணும் இந்த செடியை. கீரை மாதிரி தெரியல, ஆனால் மிளகா மாதிரி தான் தெரியுது. இதில் கொஞ்சம் மல்லி தூவி விட்டுருந்தேன் விவர்ஸ். மல்லி அதில் போட்டு வரல இல்லை மழையோட, அதனால் இப்போ தூவி விட்டேன். இதில் வெந்தயம், இன்னொரு இதில் மல்லி போட்டிருக்கேன். போட்டு மூணு நாளையில் வெந்தயம் வெளியே வந்துருச்சு. மல்லி வர எப்படியும் ஏழு நாள் ஆகும். அது மெதுவாக வரட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதே மாதிரி விவர்ஸ், இதில் ஒரு செடி வருது. இது என்ன செடின்னு தெரில, நானும் அதுக்காக பிடுங்கி போடாமல் வச்சுருக்கேன். தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மஞ்சள் வச்ச மாதிரி ஞாபகம், எப்போயோ வச்சது. ஒருவேளை இப்போ முளைக்குதா என்னன்னு தெரில. இது ஒரு செடி வருது, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஒன்றும் இல்லை வேசனைக்கு வாழைப்பழ தோலெல்லாம் ஊற வச்சோம்ல, இது பாருங்கள் எப்படி நல்லா நொதிச்சு போயிருக்குன்னு.
இதை என்ன செஞ்சோன்னா தண்ணியில் கலந்து காய்கறி செடிக்கு பூக்களுக்கு எல்லாம் கொடுக்கும்போது நல்லா கால்சியம் சத்து கிடைக்கும். இப்போ நம்ம செடியெல்லாம் இப்போ வளர்ந்துருக்கல, கேரட்டு, அப்புறம் தட்டாம்பயிறு, இதான் காராமணின்னு சொல்லுவாங்களா அது, இந்த செவ்வந்தி கன்று எல்லா ரோஸ் கன்றுக்கும் கொடுத்து விடலாம். அதனால் எந்த சாப்பிட்டுட்டு வாழைப்பழ தோலையுமே வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. செடிகளுக்கு இப்படியே ஊற வச்சு என்ன செய்யுங்க, உரமாக கொடுத்து விடுங்க. செடி நல்லா சிறப்பாக வரும். இதைத்தான் எல்லா செடியும் கொடுக்க போகிறேன் வியூவர்ஸ். அதுபோக கொஞ்சம் கீரை இருக்குது, கொஞ்சம் பூக்களும் இருக்குது, ரோஸ் ஒன்று இருக்குது, அதே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கனாமரம்லாம் நேற்று தான் ஒரு முப்பது பூ பறித்தேன் வியூவர்ஸ். இப்போ திருப்பி அடுத்து நிறையா வச்சுட்டாங்க. எவ்வளோ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இதில் சும்மா போனால் போதேன்னு ஒரு ஓரத்தில் மல்லிச்செடி போட்டிருந்தேன் வியூவர்ஸ். எவ்வளோ சிறப்பாக வந்துருக்குன்னு பாருங்கள். இது நாட்டு மல்லி தான், நல்ல வாசமாக இருக்குது. இது ஆரஞ்சு பழ செடிக்குள்ளே போட்டு விட்ருக்கேன். இந்த உரம் ஊற்றுனால அங்கே பாருங்க, புது இலையெல்லாம் வேகமாக வருவாங்க. Thank you.